அனைவருக்கும் வணக்கம். இப்பதிவில் இரவில் நன்றாக தூங்க பாட்டி சொன்ன வைத்தியம் பற்றி பார்க்கலாம் வாங்க. பொதுவாக இக்காலத்தில் உள்ள பலருக்கும் இருக்கும் பெரும்பாலான பிரச்சனைகளில் தூக்கமின்மை பிரச்சனையும் ஒன்று. தூக்கமின்மையால் பெரும்பாலானவர்கள் கஷ்டப்பட்டு வருகிறார்கள். காரணம் முறையற்ற உணவு பழக்கங்களும் சரியான நேரத்தில் தூக்கம் இல்லாமல் இருப்பதும். இரவில் நீண்ட நேரம் போன் பயன்படுத்தி கொண்டு தூங்காமல் 11 மணி 12 மணி என தூங்காமல் இருப்பதனால் காலப்போக்கில் தூக்கம் என்பதே வராமல் போய்விடுகிறது. ஆகையால் இப்பதிவின் வாயிலாக தூக்கம் வராமல் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு பயனுள்ள வகையில் இப்பதிவில் நன்றாக தூக்கம் பெற பாட்டி சொன்ன வைத்தியம் பற்றி விவரித்துள்ளோம். பாட்டி வைத்தியம் 1. முதலில் 5 அல்லது 6 அன்னாசி பூ எடுத்துக்கொள்ளுங்கள். அதனை 2 டம்ளர் தண்ணீரில் ஊற வைத்துக் கொள்ளுங்கள். அரை மணி நேரம் அல்லது 1 மணி நேரம் வரை நன்றாக ஊற வைத்து எடுத்துக்கொள்ளுங்கள். அதன் பிறகு ஊற வைத்த தண்ணீருடன் சேர்த்து நன்றாக கொதிக்க விடுங்கள். 2 டம்ளர் தண்ணீர் 1 டம்ளர் தண்ணீராக வற்றும் வரை நன்கு கொதிக்க விட்டு வடிகட்டி எடுத்துக்கொள்ளுங்கள். வடிகட்டிய தண்ணீரை மிதமான சூட்டில் குடியுங்கள். குறைந்தபட்சம் அரை டம்ளர் தண்ணீராவது குடிக்க வேண்டும். குடிப்பதற்கு சரியான நேரம் எதுவென்று பார்த்தால் இரவில் குடிப்பது நல்லதாகும். அதாவது தினமும் இரவில் தூங்க செல்வதற்கு 1 மணி நேரம் முன்னதாக இந்த தண்ணீரை குடிக்கலாம். இரவு உணவிற்கு முன்னரோ அல்லது பின்னரோ தண்ணீரை குடிக்கலாம். ஆனால் தூங்குவதற்கு 1 மணி நேரம் முன்பாக குடிக்க வேண்டும். அப்போதுதான் நல்ல தூக்கம் என்பது வரும். அடுத்து இந்த வைத்தியத்துடன் சேர்த்து இன்னொரு முறையையும் நீங்கள் பின்பற்ற வேண்டும். அதாவது ஜாதிக்காய் ஒன்றை எடுத்து தண்ணீர் விட்டு பேஸ்டாக அரைத்து எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த பேஸ்டினை இரவில் நாக்கில் வைத்து கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுங்கள். ஜாதிக்காய் அதிகம் சாப்பிடக்கூடாது என்பதனை கருத்தில் கொள்ள வேண்டும். அதனால் இம்முறையை மாதத்திற்கு 2 முறை மட்டுமே சாப்பிட வேண்டும். மற்றபடி அன்னாசிப்பூ தண்ணீரை தினமும் பருகி வரலாம். பாட்டி வைத்தியம் 2. காரைக்காயை அரைத்து அதிலிருந்து சாறு எடுத்து அதே அளவிற்கு நல்லெண்ணெயை கலந்து இரவு உச்சந்தலையில் நன்றாக தேய்த்து வந்தால் தூக்கமின்மை குறையும்.
பாட்டி வைத்தியம் 3. வெங்காயத்தின் தோலை உரித்துவிட்டு வெங்காயத்தில் சிறிதளவு உப்பு சேர்த்து அளவாக தண்ணீர் ஊற்றி ஊற வைக்க வேண்டும். நன்றாக வெந்தவுடன் அந்த நீரை வடிகட்டி வெங்காய தண்ணீரை எடுத்து இரவில் உண்ணும் சுடுசோற்றில் கலந்து சாப்பிட்டு வந்தால் தூக்கமின்மை குறையும்.